அகத்திய பெருமான் என்ன நினைச்சாருங்கிறதுக்காக ரெண்டு பேரையும் உள்ளதாங்கி அவராக சொல்லிட்டாரு. ஏன்னா இரு பெரும் ஆற்றல்கள் வந்தால் எப்படி என்னன்னு நமக்கு தெரியாது, அந்த சூட்சமம் அகத்திய பெருமானுக்கு தெரியும். அதனால சிவபெருமானையும் நாராயண பெருமானையும் தாங்கி இன்னைக்கு அகத்திய பெருமான் ஆசி வச்சதுனால அகத்திய பெருமானை இன்னும் தனியாக கூப்பிட வேண்டாம். அகத்திய பெருமான் சற்சங்க நிலையில அகத்திய பெருமானா உட்கார்ந்துருக்கக்கூடிய நிலை. இப்போ அகத்திய பெருமான்கிட்ட நீங்க ஞான சம்பந்த ஞான சம்பந்தமான நிகழ்வுகளை கேட்கலாம். முதல்ல தனிப்பட்ட கேள்விகள் கிடையாது. இங்க அது பின்னாடி தவத்துல வார்த்தை தனிப்பட்ட கேள்விகள் கேட்க போறீங்களா, உங்களுக்குள்ள கேள்விகள் அப்படித்தானே? அதுக்கு பிறகு முதல்ல வந்து நீங்க இங்க தவத்துல பார்த்தது ஆன்மீக சம்பந்தப்பட்ட கேள்விகள், வினாக்கள். இந்த கேட்பான் அது மாதிரி காட்சியில தவத்துல பார்த்தது, நீங்க முன்னாடி பார்த்துருந்தது, உங்களுக்கு தொடர்பில்லாத இல்லாட்டி நீங்க கண்ட இறை காட்சிகள், அது மாதிரி விஷயங்கள். அடுத்து தொடர்ந்தாப்புல உங்களோட எல்லாரோடைய அவங்கவுங்க தேவைகளை அவங்கவுங்க இகலோகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அதுக்கு பிறகு அகத்திய பெருமான் கேட்டு. எப்பவுமே இந்த சபையில் அப்படித்தான் நடக்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏ உனக்கு மைக் மைக் கொடுங்க, மைக் எங்க
நூற்றி ரெண்டு.
எங்க வச்சாங்க? சரி சொல்லு சொல்லு குட்டி, மைக் எங்கடா தங்கம்? சரி செட் பண்ண என்ன வா, அது கேளு. அதுக்கு ஏய் மைக் வேணாம்
வேண்டாம்.
இல்லடா, நீ செட் பண்ணிடுவீங்களா நீங்க?
இல்ல, இன்னொரு வயர் வாங்கி.
சரி நீ கேளு, அதுக்கப்புறம் அவர் செட் பண்ணி நீ வந்து கேளு, அவர் செட் பண்ண. இங்க வா குட்டி, ரெக்கார்டிங் போட்டுக்கியா?
ஆ, உட்கார்ந்து.
ஓம் அகத்தீசா சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவ ஆதிசக்தி போற்றி. ஓம் பிரபு மகா சிவசக்தி சிவ போற்றி.
ரெக்கார்ட் ஆகாது.
ஐயா, நேற்று பார்த்த காட்சி சொல்லலாம் ஐயா. நீங்க அம்மாவோட பேசிக்கிட்டு இருந்தீங்க.
நேற்று எங்க பார்த்தது? ம்
அப்போ ஐயா சொன்ன மாதிரி அந்த பல அவதாரத்தை பார்த்தேன் நான். ஒரு ஆன்மானா என்ன, ஆன்மா சுமந்து வந்த பல பிறவிகளை நான் பார்த்தேன். நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது மேலே கருட புராணம், கருடமே, சிவம், தண்ணி எல்லாமே காட்சி கொடுத்து எல்லாம் தேவர்கள் நின்று பார்த்துருக்காங்க. நீங்க இவ்வளவு வந்து நீங்க மாநில சுரூபத்தை பேசிக்கிட்டீங்க நீங்க அந்த அம்மாவும். ஆனால் தியானத்துக்கு போகும்போது அந்த அம்மாவுடைய பல அவதாரங்கள் தெரியுது. ரெண்டு நேற்று ஒரு அம்மா வந்தா திருவண்ணாமலை ஒரு அம்மா வந்தாங்க.
எந்தம்மா? ம்
அந்த அம்மாவுடைய பல அவதாரங்கள் தெரியுது.
பல அவதாரம் செஞ்சது அங்கங்க வழிபட்டது பார்த்து அதை சொல்லுது.
இல்லை இல்லை, அவங்களுடைய அந்த ஆன்மா இருக்கு கூடு இருக்காங்கல்ல, நாயாக, புறாவாக, பல ரூப ஆமாம் சொல்லுங்க.
அது நீ நேரத்து சொல்ற, எனக்கு தான் சொல்றத. சரி போதும், இவ்வளவு போதும். அகத்திய பெருமான்
இன்னைக்கு பார்த்தது
நான் இன்னைக்கு பார்த்த காட்சி
அகத்தியரையா வந்து அங்கே உள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து இப்படி பண்ணாங்க நந்தியில. அது என்னென்ன யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
நந்தீசனா. ம்
அது வந்து நந்தியே கரு சேர்ந்த உருவம் எனக்கு அந்த காட்சி வந்துச்சு.
ம் ம் அதான் சொல்லிட்டாங்க அகத்திய பெருமானு.
அது வந்துச்சு எனக்கு. அதுக்காக நீ கொம்பு கட்டினீங்களா, பரிவட்டம் கட்டினீங்களா, அதுவும் பார்த்தா அந்த பரிவட்டம் வந்து கருடு வந்து நாகத்தை கழுத்தில் கட்டிருந்தீங்க.
ம் ம் ம்
ரொம்ப நந்தி எனக்கு காட்சி இருந்துச்சு. நல்லா அற்புத அற்புத காட்சி இருந்துச்சு.
சரி,
உங்களுக்குள்ள பல அவதாரம் தெரியுதுயா. உங்களுடைய சுய சுரூபம் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணுக்கும் மண்ணுக்கும் மிகப்பெரிய ஒளி வடிவம் தெரியுதுயா. அது என்ன கலர்னா வெள்ளையும் அந்த கடலோட கலந்த கலரியா. அதுதான் சிவ நாராயண கலப்பையா.
அதான் அகத்திய பெருமான் சொல்றார். சரி, அதை பத்தி அகத்திய பெருமான் கேட்போம்.
இறைமகா சூட்சமங்கள் இயல்பு நிலையில் நடந்தேறுகின்ற அற்புத சபையாய் விளங்கும் பிரபஞ்ச மகா சபையில் அருள் நிலை கண்டு அங்குமெங்குமாக அலைந்து திரிந்தவன் ஆற்றல் நிலை கண்டு அமர்ந்திருந்து சித்தனோடு கலந்திருக்கின்ற அற்புத பேறு பெற்றவனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஈடற்ற ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆசானுக்குள் நிகழ்கின்ற நிகழ்வு, ஆசானை எதிர்நோக்கி அமர்ந்து அவனிடம் உபதேசம் பெறுகின்றவர்களினுடைய அருளான்ம நிலைகளில் அவரவர்களுடைய பல்வேறு ஜென்மங்கள் எவ்வாறு அவன் முன்பாக வந்து நின்று மண்டியிட்டு ஆற்றிய பாவ நிலைகளுக்குரிய புனர்ஜென்ம நிலைதனை பெறுகின்றது என்கின்ற சூட்சமத்தினையும் கண்டவனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஜென்மங்கள் பலவாறு வந்து நிற்கின்ற பொழுது அஜென்மங்களுடைய பாவ நிலைகளை களைகின்ற உபதேச உரைகளை சித்தன் ஆற்றுகின்ற பொழுது அதனை முழு நிலையில் முதல் நிலையில் ஏற்றுக்கொண்டு அமர்கின்ற பொழுது அக்கணமே பாவங்கள் கர்ம வினைகள் கரைய துவங்குகின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றுக்கொண்டு அமர்கின்ற பொழுது அமர்கின்ற பொழுது ஏற்றுக்கொள்ளாது ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு அவனோடு அமர்கின்ற பொழுது படிப்படியாக, ஆகையால் தான் உரைத்தோம் அகத்தியன் படிப்படியாக கர்ம வினை அகலத் துவங்குகின்றது. அவ்வாறு அகழ்கின்ற கர்ம பாவங்கள் எல்லாம் புண்ணியங்களாக மாற்றம் பெறுகின்ற பொழுது உன்னிடம் நீ இங்கிருந்து பெற்றுச் செல்வது புண்ணியங்களை மட்டுமே என்று அகத்தியன் நல்லாசி வழங்கினான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையைத்தான் இவன் கண்டு கொண்டிருந்தான். புண்ணியத்தை கொண்டு சென்றார்களா, பாவத்தை மறுபடி இரட்டிப்பாக்கி பெற்றுக்கொண்டு சென்றார்களா என்பதை அவர் அவர்களுடைய சரண் நிலைக்குள்ளிருந்து அகத்தியன் அறிவான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையை சித்தனும் அறிவான். வந்தமர்ந்தோருடைய ஆன்ம நிலை எத்தகைய பயணம் மேற்கொள்கின்றது இகலோகத்தில் என்று உரைப்பான் என்றும் கூறுகின்றோம். அந்நிலையில் அக்காட்சியை கண்டவனே ஏற்றமுறை ஒவ்வொரு சூட்சமத்தினையும் ஒவ்வொரு சூட்சமத்தினையும் தெளிவாக நீர் காண்கின்ற அற்புத காட்சிகள், தெளிவாக நீர் காண்கின்ற அற்புத காட்சிகளுக்குள் இருக்கக்கூடிய அர்த்த நிலைகளை முழுவதுமாக புரிந்து கொண்டு ஏற்றமுடன் மீண்டும் மீண்டும் சரண் நிலைக்குள் செல்கின்ற பொழுது நீ ஆதி உயர் சித்தனுடைய அருள்நிலை ஆற்றலை அனுக்கிரகத்தை அருளை பெறலாம் என்று அகத்தியன் நல்லாசி. இதனையே பாடமாக அதனை ஏற்றுக்கொண்டு அற்புத நிலை கொண்டு அங்காங்கு வலம் வருவோர்கள் எல்லாம் உண்மையில் சபை நாடி வருவதற்கு முன்பாகவே அங்கிருந்து சபையை சரணடைகின்ற போது பெறுகின்ற அனுக்கிரக அருளாற்றல்கள் என்பது அளப்பரிய நிலையில் உயர்ந்து நிற்கும் என்றும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்றமுடன் நல்லாசிகள் வழங்கி அற்புத நிலை கொண்ட திரு கருடன் நந்தி பகவானுடைய வாகன நிலையதை தாங்கி நிற்கின்ற நற்கோமாதாவாக அதன் மேல் அமர்ந்து பயணம் செய்கின்ற அற்புத சிவ சத்திய நாராயண சிவமகா வாளை சித்தனாக வலம் வருகின்ற இருகோலத்தையும் ஒரு நிலையாய் கண்டவனே நல் ஆற்றல் கொண்ட ஆசிதனை வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நன்றி போதும்.
ம்?
நன்றி நன்றி. சபைக்கு நன்றி.
சரி.
ஆசான சபை வாழ்த்துக்கள் நன்றி. அகத்திய மாமுனி நன்றி.
ஓம் அகத்தீசாய நம. வேற தவத்துல தவத்துல யாரு இன்னைக்கு புதுசா வந்த ஆட்களும் சொல்லலாம். தவத்துல என்ன நான் இதை பார்த்தேன் அதை பார்த்தான்னு எங்க ஜனங்களை பார்த்தவது சொல்லலாம். பழைய ஆட்களும் சொல்லலாம், நம்ம சபை சீடர்களும் சொல்லலாம்.